நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க வீட்டுல என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளோ கடன் இருந்தாலும், வேலை இல்லை, கல்யாணம் ஆகலை, எந்த குறைகள் இருந்தாலும் அதையெல்லாம் மீறி ஒரு சொர்க்கத்தை நீங்க உருவாக்கணும். உங்க வீடு ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்கணும் அப்படின்னா இடது கையில சில எண்களை எழுதணும். அதாவது சொர்க்கம் மாதிரி நம்மளை சுற்றி உள்ள எல்லாரும் சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி எல்லாரும் மகிழ்ச்சியா நல்ல பொருளாதாரத்தோட நல்ல ஒரு செழிப்போட இருக்கணும் அப்படின்னா இந்த எண்கள் எல்லாருமே எழுதிக்கலாம். முக்கியமா குடும்ப தலைவர், குடும்ப தலைவி யாருக்கு இதுல நம்பிக்கை இருக்கோ அவங்க எழுதுங்க. அதாவது இடது கை மணிக்கட்டுல இந்த இடத்துல, இந்த நாடி துடிப்பு இருக்கிற இடத்துல இந்த இடத்துல எழுதுங்க. டூ எயிட் இருபத்தி எட்டு அப்படிங்கறத எழுதிட்டு ஒரு கேப் கொடுங்க. ஏழு செவன் அப்படிங்கிறத போடுங்க. அதன் பிறகு ஒரு சின்ன கேப் கொடுத்துட்டு செவன் ஃபோர் ஒன், அதாவது இருபத்தி டூ எயிட் ஒரு சின்ன கேப் செவன் ஒரு சின்ன கேப் செவன் ஃபோர் ஒன். அதை வந்து ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில குளிச்சு முடிச்சுட்டு பூஜை பண்றதுக்கு முன்னாடி இடது கை மணிக்கட்டுல இந்த இடத்துல எழுதுங்க. ப்ளூ கலர் பேனால எழுதிருங்க. அன்னைக்கு நான் அன்றைய நாள் வந்து உங்களுக்கு வந்து இந்த எந்த இடைஞ்சல்களும் எந்த பிரச்சனைகளும் இல்லாத அமைதியா போகும். கொஞ்ச நாள் எழுத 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 நம்மளை சுற்றி உள்ளவர்களும் நிறைய நம்ம மாறினோன்னா அவங்க எல்லாரும் மாற ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளோட எனர்ஜி மாறும் பொழுது அவங்க நல்ல ஒரு மாற்றத்துக்குள்ள வந்துடுவாங்க. கூடுதலா இந்த இடத்துல வந்து நீங்க வந்து சுக்கிரனோட சிம்பல் டூ போட்டு இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இருபத்தி நாலுல டூ போட்டு ஒரு கோடு போட்டுட்டீங்க அப்படின்னா இருபத்தி நாலு அப்படிங்கிறது இந்த இடத்துல அதை எழுதிட்டு அந்த இடத்துல வாசனை திரவியங்கள், ஒரு அத்தரு அல்லது ஏதோ ஒரு பாடி ஸ்ப்ரேயர் எது இருந்தாலும் இந்த இடத்துல தடவி விடுங்க. இது ஏன்னா சுக்கிரன் மேடுன்னு சொல்றோம். இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார மாற்றத்தை கொடுக்கும். இது ரெண்டு விஷயத்தையும் ஒண்ணு போல செய்யுங்க. எவ்வளோ தடைகள், எவ்வளோ பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் சரி, சண்டை சச்சரவுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம இருக்கு, எது இருந்தாலும் சரி, படிப்படியா அந்த நிலை மாறுறதுக்கு இந்த எண்கள் நிச்சயமா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.